ஜென்சின்னு சொல்றாங்கல்ல, தன்னை பின்தொடர்கிற தங்களை சுற்றி இருக்கிற இந்த இளைஞர்களுக்கு எந்த அரசியலும் தெரியாது, அவங்கள்ட்ட ஏமாத்திடலாம், செங்கோட்டையனை வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பேசிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் யாருன்னு கேட்டால் அவர் ரொம்ப கிளீன்னு சொல்றாரு. அங்கேயே உன்னுடைய நோக்கம் புரிஞ்சு போச்சு.
அப்பட்டமா பொய் சொல்லியிருக்காரு.
அப்பட்டமான பொய். செங்கோட்டையன் குறித்து நீங்க ஏற்கனவே நீங்களும் மதம் தொடரும் பேசியிருக்கீங்க. வாச்சாத்தி விவகாரம் மட்டும் இல்லை,
வாச்சாத்தியை பத்தி இது ஒரு வார்த்தை கூட, அந்த வாச்சாத்திங்கிற பேரே இந்த பேட்டியில வரல.
ஏன்னா அவர் கிளீன் ஆயிடுச்சுல, அவர் அவர் மேல அவர் மேல என்ன புகார் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு.
கேள்வி கேள்வி கேட்டவரும் கேட்கல.
அந்த அம்மாவும் கேள்வி கேட்கல. ஆக்சுவலி ஒரு வகையில நான் கேட்குற மாதிரி கேட்குறேன், நீங்க அடிக்கிற மாதிரி அடிங்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் இருந்தது. நடுநடுவில் அவங்க கேள்வியும் கேட்குறாங்க. மாறா செங்கோட்டையனுக்கு கிளீன் இமேஜ் இருக்குது அப்படின்னு இவங்க இப்போ வந்து BJP கட்சிக்கு போனால் ஒயிட் வாஷ் பண்ணிடுவாங்க, உள்ள தூக்கி அந்த மிஷினில் போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு சொன்னால், அதே மாதிரி செங்கோட்டையனுக்கு ஒரு க்ளீன் சீட் கொடுக்குறாரு. செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த கிஃப்ட் கொடுக்குற மேட்டரில் டி டிடி டிராஃப்ட் எடுத்து கொடுக்குற மேட்டரில் அவர் மேலே ஒரு ஊழல் புகார் வந்து உதிரி பாகம் உதிரி பாகங்களை ப்ரொக்யூர் பண்ண விஷயத்தில் அவர் மேலே ஊழல் புகார் வந்து ஜெயிலுக்கு போனார் அவர்.
போக்குவரத்து துறையில ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
அவர் அதுக்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் அவங்க வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மேல்முறையீடு போய் சென்னை ஹைகோர்ட்டில் அவர் விடுதலை ஆகிறார். அவர் மேலே புகாரே இல்லை, அவர் ரொம்ப யோகியர், பூர்ண யோகியர்னு ஒரு ஒரு ஸ்டாம்ப் குத்துறது இருக்குல்ல.